வாழ்க்கை துணை என்பவர் யார், எப்படி, ஏன்? இந்த உலகம் நிலை பெறவும் உலக இன்பங்களை துய்த்து karma அகற்றி நான் யார் என்று உணர்ந்து அறியவும் ஆணாகவும் பெண்ணாகவும் பிறந்து வளர்ந்த ஒவ்வொருவருக்கும் தகுந்த காலத்தில் மற்றொருவரை துணையாக்கும் இயற்கையின் நிதி இதுவேயாகும். கணவன் மனைவியாக உன்னால் நானும் என்னால் நீயும் கர்ம வினைப்பதிவுகளை அகற்றி தூய்மை செய்வோம் என்று ஒப்புதல் எடுத்துக்கொள்வதுதான் திருமண வாழ்க்கை. அதன் வழியாக உலகோர் உய்ய வாரிசு ஏற்று வளர்ப்போம் என்ற இயற்கையின் திட்டமும் இதுவேயாகும். கணவனை திருத்தி அமைக்க மனைவி உதவிடுவாள். மனைவியை திருத்தி அமைக்க கணவன் உதவிடுவான். திட்டமோ இறைவசம், நிகழ்வதோ நம்மவசம். இதை விதி என்று வருந்துவது தேவையில்லை. மனமுத்து நல்வாழ்க்கை வாழ எதிர்பார்ப்பு ஏதுமின்றி ஏற்புடன் இயல்பாக இருப்பீர். திருமணமும் இல்வாழ்க்கையும் நிறைவுதான் எனினும் அமையவில்லை என்றால் வருந்தாதீர். இது இறை திட்டம். தகுந்தோர் உதவிட நிச்சயமாக நிறைவேறும். காலத்தால் காத்திருப்பீர், தகுந்த துணை அமையும் வரை. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்க கணவன் மனைவிக்கும் இடையே பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்ற மூன்று நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டால் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நிறைவாக, மகிழ்ச்சியாக, முழுமையாக இருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.